விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகேயுள்ள திருத்தங்கல்லில் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பூத் கிளை நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் பயிற்சி முகாம்கள் நடைபெற்றது. சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் சரவணபாண்டியன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசியதாவது: சிவகாசி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவை சந்திக்க தொகுதி மக்கள் சாட்சியாபுரம் ரயில்வே மேம்பாலத்தில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. ஏனெனில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சாட்சியாபுரம் ரயில்வே மேம்பாலத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ போட்டோ ஷூட் நடத்தி வருகிறார். அதனை மக்கள் தினமும் வேடிக்கை பார்க்கின்றனர். ஆனால் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சட்டமன்ற உறுப்பினர் போன்று தினமும் பொதுமக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து வருகிறார். வரும் தேர்தலில் ராஜேந்திர பாலாஜி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசியதாவது: திமுக ஆட்சியின் அவலங்களை வாட்ஸ்அப் மூலமாக மக்களை சென்றடைய செய்ய வேண்டும். இன்றைய தினம் திமுக ஆட்சி மீது மக்களுக்கு வெறுப்பு வந்துவிட்டது. அனைத்து விலைவாசிகளும் கூடி மின்சார கட்டணமும் உயர்ந்துவிட்டது. பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி விடியல் ஆட்சி என கூறி விடியாத ஆட்சியாக ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருகிறார். திமுக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை மீண்டும் ஏமாற்ற நினைப்பதை தடுக்கின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். தமிழக மக்கள் எந்தெந்த வகையில் பாதிக்கப்பட்டாலும் ஓடி வந்து காக்கும் தலைவராக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு நஷ்ட ஈடு தர வேண்டி தமிழக அரசை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கும் தலைவராக உள்ளார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் எதை பற்றியும் கவலைப்படாமல் தினசரி போட்டோஷூட் எடுத்துக் கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய பணியை செயல்படுத்தும் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் நல்ல முறையில் செயல்பட்டால் அவர்களுக்கெல்லாம் அற்புதமான எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்கு உழைத்தவன் கெட்டதாக என்றைக்குமே வரலாறு கிடையாது. பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அதிமுகவிற்கு விசுவாசமாக பணியாற்றுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கப் போவது அதிமுக தான். சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் தண்ணீர் வசதி, சாலை வசதி, சமுதாய கூடம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் போன்ற பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்துமே அதிமுக ஆட்சியில்தான் நிறைவேற்றப்பட்டது. பூத் கமிட்டி நிர்வாகிகளாகிய நீங்கள் சிறப்பாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு என்றென்றும் துணையாக, பக்க பலமாக, பாதுகாப்பு கவசமாக நான் இருப்பேன் என பேசினார்.